இன்ஸ்பெக்டர் காஞ்சனா ஏன் தற்கொலைக்கு முயற்சி செஞ்சாங்க? இந்த கேள்விதான் தமிழக சட்டசபை வட்டாரத்தில் இப்போதைக்கு ஹாட் டாபிக். அதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. சட்டசபை வளாகத்துல DMK வந்து போட்டி சட்டசபை நடத்துனாங்க. எப்போன்னு பாத்தீங்கன்னா ஒரு 79 எம்எல்ஏக்களை கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணாங்க பாத்தீங்களா? அப்போ வந்து அவங்க இந்த உட்கார்றதுக்கு சேரு, அடிக்கிறதுக்கான மணி இதெல்லாம் எந்த வழியா கொண்டு வந்தாங்கன்னா 4வது கேட்டு வழியா சட்டசபை வளாகத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பொறுப்பா இருந்தது இன்ஸ்பெக்டர் காஞ்சனா. அதனால அவங்கள கேள்வி மேல கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. இதுல மனசு உடைஞ்சு போய் அவங்க தற்கொலைக்கு முயற்சி செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சகட்டு மேனிக்கு டியூட்டி போட்டு அலைய விட்டுருக்காங்க அவங்கள. அடுத்ததா அவங்க ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் கூட மோதல் வந்ததுல அவரு இவங்களுக்கான ஜீப்பை எடுக்க விடாம தடுத்துட்டாரு. பல வழிகள்ல தொந்தரவு செஞ்சிருக்காரு. அதனால மக்கள் கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வருஷம் சொல்லுது. அடுத்ததா அவங்களுக்கான அங்கீகாரம் சரியா கிடைக்கல. 300 பதக்கங்களுக்கு மேல இன்ஸ்பெக்டர் காஞ்சனா வாங்கியிருக்காங்க. ஆனா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சரியா அங்கீகாரம் கிடைக்கல, அப்புறம் விளையாடவும் விடல. அதனாலதான் சூசைட் அட்டம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு இன்னொரு வருஷன் சொல்லுது. மொத்தத்துல ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான அதிகாரி, யாருக்கும் பயப்படாத துணிச்சலான அதிகாரி அப்படின்னு சொல்லி நம்ம காஞ்சனா பத்தி சொல்றாங்க. அப்படி இருந்தாவே பிரச்சனை தானே. இந்த நேரத்துல டிபார்ட்மெண்ட்ல அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கப்பட இருக்கிறது உறுதி சார்.